இறைவன் வந்து கேட்குற விஷயங்களுக்கு அற்புதமாக ஞானத்துல உத்தரவு கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்களை காத்து நிக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து டிசம்பர் 10ஆம் தேதி எனக்கு ஒரு அடியார் கூட பேசும்போது உங்க பஞ்சபூதங்களும் சாந்தி இல்லை, அந்த பஞ்சபூதத்தை சாந்தி பண்ண சொல்லுன்றாரு. அண்ணாமலையாருக்கும் சாந்தி வேள்வி, அதுதான் விஷயம் இங்க. பஞ்சபூத சாந்தி அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். கட்டாயம் எல்லா மக்களும் வாங்க. இது பிரபஞ்சம் முழுவதும் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுன்றனால எல்லா மக்களும் அவங்கவுங்க கையில இவ்வளவு பெரிய கொஞ்சம் கொஞ்சம் அனுபவிச்சிருக்கேன். நான் ஐயனோ அம்மா அப்பாவோட அத்தனை அனுபவம். இப்ப கூட என்கிட்ட காசு இல்ல, நான் வந்து தைரியமா இங்க ஏன் நிக்கிறேன்னா என் அம்மா எப்படி இருக்காரு, எனக்கு அதுக்கு மேல என்ன.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
இத்தனை கோடி ஜனங்கள் வந்து இன்னைக்கு கிரிவலம் போறாங்கன்னா என் அப்பா மேல நம்பிக்கை இல்லாம போறாங்க. அந்த அப்பனுக்கு செய்யற வேள்விக்கு அனைவரும் உள்ள வந்து இந்த தாய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்பிக்கையில தான் இந்த வேள்வி நடக்குது.
ரொம்ப மகிழ்ச்சிமா.
சரியா?
வேள்வியில அம்மா அம்மா சிவாய நமம்மா.
நம சிவாயம்மா.
அம்மா உங்களை இன்னைக்கு கிரிவல பாதையில பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குதும்மா.
பேரானந்தம் அம்மா.
அம்மா சாமியே எதிர வந்த மாதிரி இருந்தது.
சிவாய நமங்கம்மா. அடியேன் ஞான ரிஷி மாதா மீனாட்சி தேவி என்னோட திருநாமம். ஸ்ரீ சிங்காரவேலன் சிவசக்தி அருள்வாக்கு சித்தர் பீடம் கோயம்புத்தூரம்மா. நான் ஞானத்துல வந்து எல்லாத்துக்கும் அருள்வாக்கு சொல்லுவாங்கம்மா. இன்னைக்கு வரைக்கும் அதாவது நான் அப்படிங்கிறத விட இறைவன் வந்து கேட்குற விஷயங்களுக்கு அற்புதமாக ஞானத்துல உத்தரவு கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்களை காத்து நிக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து டிசம்பர் 10ஆம் தேதி எனக்கு ஒரு அடியார் கூட பேசும்போது உங்க கூட பேசுற மாதிரி பேசும்போது அப்பா வந்து ஒரு உத்தரவு சொன்னாரு. அங்க திருவண்ணாமலையில இருந்து கிரிவல பாதையில இருக்கக்கூட மலையில வந்த தண்ணியை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அப்பா வந்து சொன்னாரு, இன்னைக்கு இதுக்கே இவ்வளவு சொல்றீங்களா, இன்னைக்கு உலகம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப எப்படி சொல்ற ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகுது. நீ அடுத்தது அக்னியில பேரழிவு வரப்போகுது, என்ன பண்ண போறீங்க அப்படின்னாரு. நிறைய இருக்கு பேசுறதுக்கு, விளக்கம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். அதாவது அடுத்தது அக்னியில பேரழிவு வரப்போகுது அப்படின்ற மாதிரி அப்பா ஒரு உத்தரவு சொன்னாரு. எனக்கு சொன்னது டிசம்பர் 10ஆம் தேதி. அந்த 10க்கு அப்புறம் நீங்களே எடுத்து பாருங்க ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிறைய இடத்துல. திண்டுக்கல்ல ஒரு ரொம்ப அவர் அடியார் சிவபக்தர், அவரோட ஹாஸ்பிட்டல்ல ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கப்புறம் கலிபோர்னியால காட்டு தீ பரவச்சு, ஈகிள் டவர் பக்கத்துல ஏதோ இந்த மாதிரி நிறைய இடத்துல. ஏன் பிரயாகையிலேயே பாருங்களேன், 3 முறை அந்த இடத்துல எல்லாம் அந்த விபத்து நடக்கணும்னு அவசியமே இல்லை. பிரயாகையில எத்தனையோ sathugal, சன்னியாசிகள், அடியார்கள் அத்தனை பேரும் போயிருந்தாங்க. அத்தனை ஆன்மீக பெருமக்கள் போன அந்த இடத்துலயே இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அப்படிங்கும்போது அப்போ வந்து எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்க. பஞ்சபூதங்களும் சாந்தி இல்லை, அந்த பஞ்சபூதத்தை சாந்தி பண்ண சொல்லுன்றாரு. அண்ணாமலையாருக்கும் சாந்தி வேள்வி, அதுதான் விஷயம் இங்க. பஞ்சபூத சாந்தி, அண்ணாமலையார் சாந்தி, இத பண்ணி இறைவனை ஆனந்தப்படுத்தணும்னு உத்தரவு வந்திருக்கு. இதுக்காக வேண்டிதான் நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து வந்து திருவண்ணாமலையில வந்து கடந்த 2-3 மாதமா ஒவ்வொரு இடமா சுத்தி இடம் பார்க்க போய் எங்க இடம் கிடைக்கல. ஆனா வந்த உடனேயே கிரி ஐயா கிட்ட கேட்டோம், இடம் கொடுத்துட்டாரு. ஆனா இது வரைக்கும் நான் சொன்ன யாருமே நான் சொல்ற பேச்ச காது கொடுத்து வாங்கல. இவ்வளவு அழிவுகளை பட்டுமே இவ்வளவு விஷயங்கள் நடந்துமே இன்னும் இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிறாங்களா தெரிஞ்சுக்கலான்னு தெரியல. எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருந்து இந்த திருவிழாவை நல்லபடியா இந்த பஞ்சபூத சாந்தி வேள்வியும் அண்ணாமலையார் மகாருத்ர வேள்வியும் நல்லபடியா நடத்தலாம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். கட்டாயம் எல்லா மக்களும் வாங்க. இது பிரபஞ்சம் முழுவதும் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுன்றனால எல்லா மக்களும் அவங்கவுங்க கையில இவ்வளவு பெரிய கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க கையால பூர்ணாகதி, நெய், இறைவனுக்கு பட்டு வஸ்திரம் என்ன வந்து போட முடியுமா அக்னியில. நீங்க சொல்லுவீங்க, நேத்தான் எங்க வீட்டுல கும்பாபிஷேகம் நடந்தது, நேத்தான் எங்க பக்கத்து கோயில்ல நடந்துச்சு, அதெல்லாம் நடக்கிறது பெருசு இல்லப்பா. அண்ணாமலையார் கோயில்ல, அதாவது திருவண்ணாமலை கிரிவல பாதையில நடத்தணுங்கிறதான் இங்க சிறப்பு. ஐயன் சொன்ன உத்தரவுனாலதான் இன்னைக்கு நான் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல யாரும் தெரியாத இந்த பூமியில வந்து என் அம்மையப்பர் எனக்கு துணை இருக்கிறாங்க அப்படின்னு நம்பிக்கையில வந்து நின்னு ரொம்ப பெரும் முயற்சியில எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்ட இடத்துல யாருமே இந்தாங்க நான் கொடுக்குறேன் நீங்க பண்ணுங்கன்னு ஒருத்தர் கூட சொல்ல கிடையாது. எங்க கோயம்புத்தூர்ல கூட 1-2 பேரு நாங்க செய்யறாங்கன்னு சொன்னாங்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் இந்த திருவண்ணாமலை மக்கள் ஒருத்தர் கூட இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கல. பந்தலுக்கு போனாலும் பெருங்காசு, ஐயரை கூப்பிட்டாலும் பெருங்காசு, எல்லாத்துக்குமே இவ்வளவு இவ்வளவு காசு கேக்குறாங்க. யாருமே இது நமக்காக தான் இந்த அம்மா இவ்வளவு போராடுது, இவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நினைக்கல. எங்களை எங்களுக்கு காப்பாத்திக்க தெரியும்னு நினைக்கிறாங்களா ஒழிய, நான் ஒண்ணு வேண்டாம், போன பௌர்ணமிக்கு நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுக்குறேம்மா, நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுக்குறேன், விடிய விடிய நின்னு கொடுக்குறேன். இங்க பாருங்க, இப்படி வாங்கி என் கண்ணு முன்னாடியே தூக்கி கீழே போட்டு போறாங்கன்னா அப்ப எப்படியம்மா இப்படி இருக்காங்க மக்கள், எதுக்கம்மா கிரிவலம் சுத்துறாங்க?
ஆன்மீக அறியாதவர்கள்
எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எதுக்குடா நம்ம இந்த வேலையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு மாதிரி இருந்தாலும் நான் என் உடல் பொறி ஆவி அனைத்தையும் என் அப்பங்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேன். அவர் சொன்னாரு, நான் செய்யறேன். இப்பவும் இந்த மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த வேள்வியா சிறப்பா நடத்தி தரணும்னு மனசார கேட்டுக்கிறேன். இதுல என்னன்னா மெயினா வந்து பெண்கள், அடியார் பெருமக்கள், பெண்கள் எல்லாரும் இதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு உங்க குடும்பங்களுக்காக கல்யாணம் ஆகலையா, குழந்தை இல்லையா, உடம்பு சரியில்லையா, இந்த மாதிரி மக்களுக்காக வந்து ஒரு பிரார்த்தனை அற்புதமா பண்ணுங்க. 60 மணி நேரம் தொடர்ந்து எரியக்கூடிய இந்த யாகத்துல கலந்துக்கோங்க. கலந்துக்கிற மக்களுக்காக பிரசாதமாக, அதாவது ஒரு கலச செம்பு வச்சிருக்கோம், காயின் வச்சிருக்கோம். அது இல்லாம வேலு, சின்ன வேலு, இவ்வளவு பெரிய வேலு வச்சு பூஜையில வச்சு கொடுக்கலான்னு நாங்க யோசனை பண்ணியிருக்கோம். காரணம் என்னன்னா, இது வியாபாரம் அல்ல, எனக்கு பொருளாதார பற்றாக்குறை அவ்வளோ இருக்கு. யாருக்குமே பணம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட அவ்வளோ பெருசா பணம் இல்லை. இதை வச்சுதான் நான் உங்களுக்கு எல்லாம் செட்டில் பண்ணணும்னு நான் நினைச்சு இதை பண்றேன். எல்லாரும் வாங்கி அதை பயன்பெறுங்க. வெறும் தண்ணிக்கே அவ்வளவு பவர் இருக்கும்போது 60 மணி நேரம் வைக்கிற கலசத்துக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க.
உண்மைதான்.
புரிஞ்சுக்கிட்டு இந்த கலச நீர் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. முன்னாடியே இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு புக்கிங் போடுங்க. என் நம்பர் இதுல கொடுக்குறேன்.
வந்து கலந்துக்கோங்க.
ம்.
எல்லாரும் நல்லா இருங்க, சிறப்பா இருங்க.
ம்.
தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆன்மீக தகவலோ இல்ல அருள்வாக்கோ கேட்கணும்னா என்னை நாடி வாங்க.
ம். ம். ம்.
அதுவும் வர 15ஆம் தேதிக்கு மேல என்னை தொடர்பு கொள்ளுங்க.
வாங்க. ம்.
எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமா உள்ள போய் பாருங்களேன்.
ம். ம். ம்.
அனுபவம் இது, அனுபவம் பேசுது.
ம்.
நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நான் ஐயனும் அம்மா அப்பாவோட அத்தனை அனுபவம்.
ம். ம்.
இப்ப கூட என்கிட்ட காசு இல்ல, நான் வந்து தைரியமா இங்க ஏன் நிக்கிறேன்னா என் அம்மா எப்ப இருக்காரு, எனக்கு அதுக்கு மேல என்ன.
ம். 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 பாத்துக்கலாம். ஆமா, ஆமா, ஆமா. உண்மதான்.
இத்தனை கோடி ஜனங்கள் வந்து இன்னைக்கு கிரிவலம் போறாங்கன்னா என் அப்பா மேல நம்பிக்கை இல்லாம போறாங்க.
ம். ஆமா.
அந்த அப்பனுக்கு செய்யற வேள்விக்கு அனைவரும் உள்ள வந்து இந்த தாய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்பிக்கையில தான் இந்த வேள்வி நடக்குது.
ம். ம். ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
சரியா? இது என்னோட வேள்வி அல்ல, உங்க வேள்வி.
வேள்வியில ம். ம்.
வந்து கலந்துக்கோங்க, எல்லாரும் சேமமா இருங்க.
நல்லது. அம்மா அந்த வேள்வியில என்னென்னலாம்மா செய்றீங்கம்மா நீங்க?
அம்மா தம்பதி பூஜை வச்சிருக்கோங்கம்மா, கலசம் கொடுக்குறோம்மா, அது இல்லாம காயின்னு கொடுக்குறோம், வேலும் வைக்கலான்னு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
எல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியதுதான், எல்லாம் பயன்படக்கூடியதுதான்.
பயன்படணும். ம். அம்மா இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பொருளாதார உதவி யாரெல்லாம் குடுக்குறாங்கம்மா?
எனக்கு இது வரைக்கும் இறைவன் தான் ஏதோ ஒரு பக்கம் கண்ணை காட்டுறாரு ஒழிய, அறக்கட்டளை வச்சிருக்கேன், 12A 80G இருக்கு.
ம். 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 ம்.
நானும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், பெரிய பெரிய கம்பெனி
உங்க அறக்கட்டளை நம்பர் சொல்லுங்கம்மா.
அறக்கட்டளைக்கு வந்து பதிவு என்ன இருக்காமா, பதிவு இருக்கு, அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, நான் ஸ்கேனர் கொடுக்குறேன், எல்லாம் நீங்க பண்ணுங்கம்மா.
ஆ சரி. ஆ. ம். ம். சரிம்மா. ஆ சரிம்மா.
ஸ்கேனரு நான் இதுலயே போடுறேன் பாருங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது ஃபோன் நம்பர் இருக்கு தர்றேன்.
ம். சரிங்க.
எல்லாரும் யாரு என்ன முடியுமோ அதை பண்ண சொல்லுங்க.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
எல்லாரும் வந்து பண்ணுங்க.
ம்.
இது வந்து எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு நான் வரல.
உண்மதான்.
நான் பேசிக்கா கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அம்மா.
ம். ம்.
நான் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இறைப்பணிக்காக ஆத்மார்த்தமா பற்றற்ற நிலையில என் அப்பனுக்காக, என் அம்மையப்பருக்காக, என் அப்பா முருகனுக்காக, இந்த பிரபஞ்சத்துக்காக நான் ஓடிட்டு இருக்கிறேன்.
சிவ சிவா. ம். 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 ம்.
இந்த பிரபஞ்சத்துல எனக்கு குழந்தை இருக்காமா, ஒரு பொண்ணு இருக்கா.
கல்யாணம் காட்சி எதுவும் பண்ணிக்கலையாம்மா? சரி. அம்மா நல்ல எண்ணத்துக்கு நீங்க செய்ய ம்.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லம்மா, உலகம் முழுவதும் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அனைத்து பட்சிகளும் பறவைகளும் புல்லும் பூண்டும் அனைத்துமே நல்லா இருக்கணும்.
ம். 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 சிவ சிவ சிவா.
அதுக்கான வேள்விதான் இது.
சிவ சிவ சிவ.
எனக்கு ஏதாவது செய்யணும்னா நான் என் சன்னதியிலேயே செஞ்சுக்குவேன், என்னுடைய பீடத்திலேயே செஞ்சுக்குவேன்.
ம். சிவ. ம். ம்.
இது மக்களுக்கான வேள்வி.
ம். சிவ சிவ சிவா. அம்மா.
எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு வந்து கண்டிப்பா இதுல கலந்துக்கோங்க.
ம். உண்மை திருவண்ணாமலையில வந்து நீங்க ஒரு பெண்ணா இருந்து திருவண்ணாமலையில வந்து இவ்வளவு பெரிய வேள்வி செய்யறது உண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியம் தான்மா.
உங்களால முடிஞ்சதை செய்யுங்க.
நாங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம்.
கண்டிப்பா வாங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம்மா.
எல்லாரும் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
ம்.
உண்மையா எனக்கு யாருன்னே தெரியாதவங்க வந்து, யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றாங்களே ஒழிய, நல்ல நட்பா பழகுனவங்க எல்லாம் அதாவது வர்ற மாதிரி வர்றாங்க.
ம். தெரியாது. ம். ம். ம்.
அந்த ஒரு எப்படி சொல்றதம்மா, இவங்க பின்னாடி நம்ம நிக்கணுமா நினைச்சு விலகி போறாங்க.
காரணம் என்னன்னா, அண்ணாமலையார் சோதனைகள் கொஞ்சம் இருக்கும்.
சரிங்களா? அவர் அப்படி கிடையாது.
ஆ.
அவர் என்ன ஒரே ஒரு விஷயம் தான் செய்யல, என்னோட யார் பயணப்படணுங்கிறத அவர் எழுதி தீர்மானம் பண்ணியிருக்கார்.
ம். ஓ! சிவ சிவா. ஆ, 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 ஆ.
புரியுதுங்களா?
ம்.
தீயவைகளை எப்பவுமே விளக்குவார், நன்மைகளை எப்பவுமே சேர்த்துவார்.
விளக்குவாரு. உண்ம. உண்மதான், உண்மதான்.
சரிங்களா?
ம்.
ஒருத்தர் போயிட்டாங்கன்னா எனக்கு 2 பேரை கொண்டு வந்து இந்த பணிக்காக நிறுத்துறார்.
உண்மை. இது உண்மை.
2 பேர் போனா 10 பேரை நிறுத்துறார்.
ம். ம்.
சத்தியம் அது.
சிவ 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 சிவா.
புரியுதுங்களா?
உண்மைம்மா, உண்மைம்மா.
நான் வர்ற இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ம்.
கிரிவலம் வர்ற அனைத்து மக்களும் ஆத்மார்த்தமா மனசார அண்ணாமலையாரை நோக்கி வரக்கூடிய எந்த மதத்தினரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, பரிபூரணமா வேண்டுங்க.
ம். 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 ம்.
நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க.
நல்லதும்மா, நல்லது.
இது வந்து நான் அனுபவபூர்வமா நான் அடுத்த வீடியோல நான் என்னுடைய அனைத்து அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறேன்.
ம்.
இப்ப உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன்.
நல்லதும்மா.
நன்றி, வணக்கம். சிவாய நமகம்மா.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய. எல்லோரும் நல்லா இருங்கம்மா. முடிஞ்ச அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல ரொம்ப சிக்கலா இருக்கேன், வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்கிட்ட 12A 80G இருக்கு. பெரிய பெரிய மக்கள் பார்த்தீங்கன்னா வாங்க, வரி விலக்கு இருக்கு உங்களுக்கு அறக்கட்டளைன்றனால.
ம். ம்.
சின்னவங்களா இருந்தா ஒரு பிடி அரிசி கொண்டு வாங்க, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குங்க, ஒரு ஆப்பிள் வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கை கொண்டு வாங்க.
நல்லது.
அந்த குண்டத்துல எவ்வளவு அற்புதம் நடக்குதுன்னு பாருங்க.
ம். உண்மைதாம்மா, உண்மைதான்.
எனக்கு உள்ள குண்டத்துல 21 அடிக்கு 21 அடி போறதுக்கு பெரிய பெரிய கட்டைகள் தேவைப்படுது.
ம்.
யாராவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அழைப்பு கொடுங்க.
கொடுங்க. ம்.
என்னுடைய நம்பர் பதிவு பண்ணிக்கோங்க.
ம். சரிங்கம்மா, நல்லது. ரொம்ப நன்றிம்மா.
சிவாய் நமகம்மா.
இங்கே எங்கள் ஊருக்கு வந்து இந்த மாதிரி பெரிய அமைப்பில் நீங்கள் செய்யறது அண்ணாமலையார் அருள் உங்களுக்கு சிவ சிவா சிவ சிவா.
என்னுடைய பாக்கியம் அம்மா. அண்ணா இன்னும் சொன்னா சிரிப்பீங்க. இது வரைக்கும் நான் 3 மாசமா ஓடுறேன்.
ம்.
ஒரு 2 முறை தான் உள்ள கோயிலுக்குள்ள போயிருப்பேன்.
சிவ சிவா. ஆ.
ஆனா வர்றேன் ஓடுறேன் வர்றேன் ஓடுறேன், தெற்கே வடக்கும் ஓடுறேம்மா.
ம். நல்லதுக்கு தாம்மா வரும்.
எவ்வளவோ சிரமம், ரொம்ப சிரமம். இதை தொண்டை கட்டிச்சு பேசக்கூட திராணி இல்லை.
ஆ. தண்ணி மாறுது இல்லையா உங்க ஊருக்கு எங்க ஊருக்கும் பேசுறது.
எல்லா ஊருக்கும் ஓடுறேங்கம்மா. ஆமா, மலைவாழ் மக்கள் சேவை பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஆமா, உண்மைதாம்மா. ம். ம்.
மலைவாழ் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன்.
சேவை பண்றீங்க. ஆ.
யாருக்கு அன்னதானங்கள் கொடுக்குறேன் நான் எங்க ஊர்ல.
ம். ம்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சிறப்பா பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லதும்மா.
எல்லாரும் கூட இருங்க.
ஆமா.
உங்க எல்லாருக்காகவும் என்னைக்கு நான் கூட இருப்பேன்.
நல்லதும்மா.
யாருக்கு எந்த குறையா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க. நம சிவாய.
அவசியம். சிவா சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.